அம்மா Annamalai மாட்டுவதற்கு அமெரிக்காவுக்கு லண்டனுக்கும் அனுப்ப வேண்டிய தேவையிலோ பலவீனத்திலேயோ அமித்ஷாவும் மோடியும் இல்லை. ஆர்எஸ்எஸ் ஒரு ஆட்களை, அதாவது மாநில தலைவரை கண்காணிக்கக்கூடிய பிஜேபி தேசிய தலைவர், இப்ப நட்டாவுக்கு பதிலா புத்த மதம் தோன்றிய இடம் புத்தகயா உலகம் பூரா இருக்கு நாலாயிரம் வருஷமா. ஆனா இந்தியாவுல துடைத்து எரியப்பட்டது. ஏன்? இந்து சனாதனம், மட்டமான சனாதனம், அடிமையா வச்சிருக்கணும், சாதியா இருக்கணும், சாதியை அடிச்சுட்டு சாவணும், ரத்தம் சிந்தணும், இதான் சனாதனம். Annamalai மூணு வருஷம் பல பேரை ஓட விட்டார். கமலாலயத்து பக்கம் திரும்பி பார்ப்பதே இல்லை, பொன்னார் திரும்பி பார்ப்பதில்லை. இப்ப கவர்னரா இருக்க ராதாகிருஷ்ணன் வர்றதில்லை, வானதி வர்றதில்லை, Tamilisai வர்றதில்லை. Tamilisai என்ன பாடுபட்டது பார்த்தோமா? சூர்யாவை விட்டு பரட்டத்தலை டான்ஸ்காரி, ஆட்டாக்காரி, கரகாட்டக்காரிலாம் அடிச்சாங்க. அதிகாரத்தில் மோடி இருக்க வரைதான் நீங்க பி எல் சந்தோஷ் Annamalai கொடி பறக்கும். ஆனா ஆர்எஸ்எஸ் பல மோடிகளை உருவாக்கும், ஆர்எஸ்எஸ் பல அமித்ஷாக்களை உருவாக்கும், பல நட்டாக்களை உருவாக்கும், பல ஆயிரம் அண்ணாமலைகளை உருவாக்கும். அப்போ ஆர்எஸ்எஸ் ஓடு மோத முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டார். யாரு? Annamalai பல ஆயிரம் கோடி லண்டன்ல சேர்க்கப்பட்டு விட்டாச்சு. மீதி காலம் லண்டன்ல இருக்கக்கூடிய அந்த முதலீடுகளை பாதுகாப்பதற்கு தான் ஆறு மாசம் போறார், வேற எந்த காரணமும் இல்லை.
அப்போ கோர்ஸ் படிக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்களே,
கோர்ஸ் என்ன, ஐபிஎஸ் விட பெரிய கோர்ஸ் இருக்கா?
இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ்ங்கிற ஒரு போட்டு.
இன்டர்நேஷனல் ஏங்க கட்சி விட்டு ஓடுறாரு, அப்புறம் எதுக்கு இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸு? சசிகலா என்ன தேசிய செயலாளரா, அகில இந்திய செயலாளரா, இல்ல அதிமுகவுடைய ஸ்தாபகரா, எம்ஜிஆருக்கு முந்தி அதிமுகவை உருவாக்கியவரா? யார் சசிகலா? ஜெயலலிதா வீட்டு வேலைக்காரி, பத்து பாத்திரம் கழுவுற பொம்பளை, வேற என்ன அந்த அம்மாவுக்கு வேலைக்காரி என்ன அர்த்தம்? இல்ல ஐஏஎஸ்ஆ, இல்ல ஐபிஎஸ்ஆ, இல்ல நாடாளுமன்ற உறுப்பினரா? பத்து பாத்திரத்தி அஞ்சு லட்சம் கோடி இருக்கு. பிராமின் நீங்க அரசியல் பண்ண முடியாது சார். எல்லா பிராமின் நான் பிராமின் Tamilisai பின்னாடி தான் உட்காந்து செய்ய முடியும்.
அதான் இப்போ Tamilisai கூட இப்போ அமித்ஷாவை சந்தித்ததாக ஒரு தகவல். இப்போ இது எல்லாமே வந்து இதை பொருத்தி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா தானே பார்க்க முடியுது.
ஆமா ஆமா சார், Annamalai உன்னுடைய சரிவு ஆரம்பிச்சிருச்சு, உன்னுடைய ஆட்டம் முடிய ஆரம்பிச்சிருச்சு. என்ன காரணம்? இனி நீ சொன்ன ஐடி நடக்காது, நீ சொன்னா எந்த மத்திய அரசு அதிகாரியும் கேட்க மாட்டாங்க. ஆர்எஸ்எஸ் தடை போடும். ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் பத்தி Annamalai தெரியல. இப்ப தெரிந்து கொண்ட பிறகு லண்டனுக்கு தப்பி ஓடுகிறார்.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
Annamalai லண்டன் செல்வதாக இப்போ ஒரு செய்தி பெரிய அளவில் இரண்டு நாட்களாக பேசுபொருளாக இருக்கு. அதில் குறிப்பாக ஒரு ஐந்து மாதங்களுக்கு என்ன ஒரு சான்றிதழ் பெறக்கூடிய ஒரு கோர்ஸ் பண்ண போறதாக ஒரு செய்தி. இதுல வந்து ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி அழைச்சிருக்கிறாங்க. வழக்கமாக பனிரெண்டு அரசியல் தலைவரை அழைப்பாங்க. அந்த வகையில் இந்த தடவை வந்து Annamalai அழைச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் பெரிய அளவில் பேசப்படுது. ஆனால் இது இது உண்மை கிடையாது. இதற்கு பின்னாடி பெரிய அரசியல் பின்புலம் இருக்கு. அண்ணாமலையை ஓரங்கட்டுவதற்கான வேலையை மேல அமித்ஷாவும் மோடியும் பார்க்குறாங்க. தமிழ்நாட்டில் பாஜகவினுடைய தலைவர் மாற்றப்பட இருக்கிறார் அப்படின்ற மாதிரியான செய்திகள் இங்க இன்னொரு பக்கம் பெருசா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. Annamalai லண்டன் செல்வதற்கான ரகசியம் என்ன?
இல்லை, அண்ணாமலையை மாற்றுவதற்கு அமித்ஷாவுக்கு மோடிக்கும் அரை நிமிடம் போதும். ஆமாம், அண்ணாமலையை மாற்றுவதற்கு அமெரிக்காவுக்கு லண்டனுக்கும் அனுப்ப வேண்டிய தேவையிலோ பலவீனத்திலேயோ அமித்ஷாவும் மோடியும் இல்லை. இதுதான் உண்மை. ரெண்டாவது, பல மாநில தலைவர்களை அமித்ஷாவும் மோடியும் தான் தங்களுக்கு ஆதரவான ஆட்களை உருவாக்குகிறார்கள். எல்லா மாநிலங்களிலுமே ஆர்எஸ்எஸ் ஒரு ஆட்களை, அதாவது மாநில தலைவரை கண்காணிக்கக்கூடிய பிஜேபி தேசிய தலைவர், இப்போ நட்டாவுக்கு பதிலாக மோடி இரண்டு வேட்பாளர்களை, ஆர்எஸ்எஸ் இரண்டு வேட்பாளர்களை நிறுத்துறாங்க. இதில் யார் நட்டாவுக்கு பதிலாக தேசிய செயலாளராக இருந்து மோடியை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தார்? இப்போ நட்டா யாருடைய ஆதரவாளராக மாறிட்டாரு? மோடியுடைய ஆதரவாளராக மாறிட்டார். ஆனால் பாஜக தேசிய தலைவர் பிஜேபியை கட்டுப்படுத்தக்கூடிய ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாடு தான் இருக்கணும். இதுதான் அந்த கட்சியினுடைய அஜெண்டா. ஆனா மோடி மோகன் பகவத் தலைமைக்கு தன்னுடைய ஆதரவாளரை நியமிக்கக்கூடிய அளவுக்கு வலுவா மாறிட்டார். அப்போ ஆர்எஸ்எஸ் இப்போ அதிர்ந்து போய் கிடக்கு. ஏன்னா ஆர்எஸ்எஸ் என்பது அகில உலக அளவில் இந்துக்களை, இந்து சனாதனத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு ஏறக்குறைய ஆயிரம் ஆண்டுகள் வலுவான அமைப்பு. இதை இப்போ மோடி காலத்துல தான் பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதோர் சண்டை இப்போ பிஜேபி ஆர்எஸ்எஸ் குள்ள வந்திருக்கு. மோடி பார்ப்பனர் அல்லாதவர், நீங்க செக்கார்ஸ், செக்கார்ஸ்னா செக்கு ஆட்டுகிற செட்டியார் நம்ம ஊர்ல, அதுதான் இப்போ குஜராத்தில் செக்கார்ஸ். இந்த செக்கார்ஸ் நீங்க பிஜேபி தலைவர்களை செக்கில் போட்டு ஆட்டுறாரு. இது மோதல் பகிரங்கமாக வெடிக்காமல் வெடித்தால் இது பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் விமர்சனத்துக்கு உள்ளாகும் என்பதால் அடக்கி வாசிக்கப்படுகிறது. இதுதான் நிலைமை. இப்போ அண்ணாமலையை பொறுத்தவரை அண்ணாமலைக்கு அனைத்து அதிகார மையமாக இருந்தவர் P L Santhosh. P L Santhosh தேசிய செயலாளர், ஆர்எஸ்எஸ் தேசிய செயலாளர். ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்ஐ பொறுத்தவரை பிஜேபியினுடைய தேசிய தலைவரை நியமிக்கிற அதிகாரமும் கொண்டது. மாநிலத்தில் பிஜேபி தலைவர்களை கட்டுப்படுத்துகிற ஆர்எஸ்எஸ் உருவாக்கப்பட்ட பிஜேபி தேசிய தலைவரையும் கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் உண்டது. உதாரணத்துக்கு அண்ணாமலையை கட்டுக் கொடுத்து பட்டு கட்டுப்படுத்தக்கூடியவர் கேசவ விநாயகம் பிள்ளை. கேசவ கேசவ விநாயகம் பிள்ளை உடைய ஆலோசனை பெற்று தான் அண்ணாமலை செயல்படணும்.
ஆமா, பாஜகவுடைய தமிழ் மாநில அமைப்பு செயலாளராக அவர் இருக்கிறார். இப்ப
அவர் தான் அவர் அவருடைய எதை சொல்லுகிறாரோ, ஆர்எஸ்எஸ் எதை கட்டளையிடுகிறதோ அதை அப்படியே கேட்கணும். அதுதான் அண்ணாமலையுடைய வேலை. அப்போ Annamalai, கேசவ விநாயகம் இரண்டு பேருக்கும் யார் தேசிய தலைவர்னா பி எல் சந்தோஷ். அப்போ பி எல் சந்தோஷ், அண்ணா Annamalai, அமித்ஷா, மோடி எல்லாம் ஒரே குழுவாக சேர்ந்துட்டாங்க. குழுவாக சேர்ந்து தான் நடந்து முடிந்த நாடாளு நாடாளுமன்ற வேட்பாளரை தேர்வு செய்யக்கூடிய அந்த கமிட்டி மோடியை மீண்டும் தேர்வு செய்கிறது. அதில் பெரிய விவாதம் வருது. எழுபத்தஞ்சு வயசு முடிஞ்சு போச்சு, எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே யாரும் அதிகாரத்துக்கு போகக்கூடாது.
பாஜகவோட அஜெண்டாவே அதான்.
அதுதான் பாஜக ஆர்எஸ்எஸ் அஜெண்டா தான். அதை மோடிக்காக மாத்துறாங்க. ஆயிரம் வருட காலம், நாலாயிரம் ஆண்டு காலம் பார்ப்பனர்கள் புத்த மதத்தை சிதைத்து சின்னாபின்னம் ஆக்கி அழிச்சு இந்தியாவில் இல்லாமல் தொடச்செறிந்தவர்கள். புத்த மதம் தோன்றிய இடம் புத்தகயா, உலகம் பூரா இருக்கு நாலாயிரம் வருஷமா. ஆனா இந்தியாவில் துடைத்து எரியப்பட்டது. ஏன்? இந்து சனாதனம், மட்டமான சனாதனம், சாதி கட்டுமானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் அந்த சனாதனம். அடிமையா வச்சிருக்கணும், சாதியா இருக்கணும், சாதி அடிச்சுட்டு சாவணும், ரத்தம் சிந்தனம், இதுதான் சனாதனம். இந்த இந்த க இந்த சனாதன கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிற அமைப்பு தான் ஆர்எஸ்எஸ் பிஜேபி. இப்போ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பி எல் சந்தோஷ், Annamalai, Amit Shah, Modi இவர்கள் ஆர்எஸ்எஸ் ஆல் புறக்கணிக்கப்படுகிற நிலைமையில இப்ப பெரிய கோல்டு வார் ஓடிட்டு இருக்கு.
ஓ, அப்போ ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் நடக்கிற கோல்டு வாருக்கு இவங்க மூல காரணமா இருக்கிறாங்களா?
இவங்க தான் போனாங்க, இவங்க உற்பத்தியாளர்கள் இவங்க தான். நீங்க இந்த மோடி அமித்ஷா இரண்டு பேரும் நான் பிராமின்ஸ். சில பிராமின் அதிகார மையத்தை வைத்துக்கொண்டு ஆர்எஸ்எஸ் தலைமையே, ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டாவையே, நீங்க மகாராஷ்டிராவை சேர்ந்த நாக்பூரை சேர்ந்த சித்பவன் பார்ப்பனர்கள் தான் ஆர்எஸ்எஸ் உடைய தலைவராக இருக்கணும், வேற யாரும் வரக்கூடாது. நீ காந்தி மரணம் அடைவதற்கு முன்பு வரை ஆர்எஸ்எஸ்ல மற்றவர்களை சேர்ப்பதில்லை, ஆ பிராமணர்கள் மட்டும்தான்.
பிராமணர்கள் மட்டும்தான்.
ஆனா ஆர்எஸ்எஸ் கொலைக்கு பிறகு நீங்க விநாயகரான் கோட்சே குடும்பம் அடித்து விரட்டப்படுகிறது, இந்தியாவிலிருந்து அடித்து விரட்டப்படுகிறது. கூட்டம் கூட்டமா மொரீஷியஸ் போய் செட்டில் ஆகுறாங்க. எங்க?
மொரிஷியஸில், குஜராத்தில் பார்த்த பக்கம் பூரா அடிக்கிறான், மகாராஷ்டிரால பார்த்த பக்கம் பூரா அடிக்கிறான். யாரு? பப்ளிக்கு. இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு நீங்க வேணா கோட்ஸே கும்பல், கோட்ஸே சொந்தக்காரன்னா பொதுமக்கள் அடிக்கிறான், துரத்தி வச்சு அடிக்கிறான். அதெல்லாம் பதிவாகவே இல்லை. பதிவாகக்கூடிய இடத்துல அவன் இருக்கிறதுனால அது பதிவு செய்யல. கும்பல் கும்பலா பல ஆயிரம் பேர் போய் எங்க செட்டில் ஆகுறாங்க? மொரிஷியஸில். மொரிஷியஸ்லேருந்து இப்போ பல நாடுகளுக்கு போயிட்டாங்க வச்சுக்கலாம். அப்போ இதன் பிறகுதான் அவர்கள் ஆர்எஸ்எஸ்ல எல்லாத்தையும் சேர்க்க ஆரம்பிச்சாங்க, மற்ற சமூகத்தை சேர்க்க ஆரம்பிச்சு. இப்போ என்ன நடக்குதுன்னா, பி எல் சந்தோஷுக்கு அதிகாரம் புடுங்கப்பட்டது. பல்லு புடுங்கப்பட்ட பாம்பாக பி எல் சந்தோஷ் மாறிட்டார். பி எல் சந்தோஷ் இல்லைன்னா அண்ணாமலையால் கட்சி நடத்த முடியாது. அண்ணாமலையால் கட்சி நடத்த முடியாது. ஏன் கட்சி நடத்த முடியாதுன்னா ஆயிரத்தெட்டு என்கொயரி வந்துடும். யார் மேலே?
Annamalai மேல
Annamalai மேலே. இப்போ கேசவ விநாயகம் மாற்றப்பட்டு இப்போ யாரோ ரவிக்குமார் ஒரு கொங்கு வேளாளரே போடுறாங்க ஆர்எஸ்எஸ்ல. யாரை கட்டுப்படுத்துறதுக்கு?
Annamalai கட்டுப்படுத்த
Annamalai கட்டுப்படுத்துறதுக்கு. Annamalai கட்டுப்படுத்து கட்டுப்படுவாரா? Annamalai மூணு வருஷம் பல பேரை ஓட விட்டார். கமலாலயத்து பக்கம் திரும்பி பார்ப்பதே இல்லை, பொன்னார் திரும்பி பார்ப்பதில்லை. இப்போ கவர்னராக இருக்க ராதாகிருஷ்ணன் வர்றதில்லை, வானதி வர்றதில்லை, Tamilisai வர்றதில்லை. Tamilisai என்ன பாடுபட்டது பார்த்தோமா? சூர்யாவை விட்டு பரட்டத்தலை டான்ஸ்காரி, ஆட்டாக்காரி, கரகாட்டக்காரிலாம் அடித்தாங்க. Tamilisai அமித்ஷாவால் எச்சரிக்கப்பட்டார். யாருக்கு ஆதரவா? அண்ணாமலைக்கு ஆதரவா. இப்போ நிலைமை மாறி போச்சு. இப்போ யாருடைய கை ஓங்கிட்டே இருக்கு? ஆர்எஸ்எஸ் கை ஓங்கிட்டே இருக்கு. இப்போ அதிகாரத்தில் மோடி இருக்க வரை தான் நீங்கள் பி எல் சந்தோஷ் அண்ணாமலையுடைய கொடி பறக்கும். ஆனால் ஆர்எஸ்எஸ் பல மோடிகளை உருவாக்கும், ஆர்எஸ்எஸ் பல அமித்ஷாக்களை உருவாக்கும், பல நட்டாக்களை உருவாக்கும், பல ஆயிரம் அண்ணாமலைகளை உருவாக்கும். அப்போ ஆர்எஸ்எஸோடு மோத முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டார். யாரு? Annamalai. முடிவு பண்ணிட்டு நம்ம சேர்த்த பல ஆயிரம் கோடி திராவிட இயக்க அதிமுக இரண்டு இயக்கங்களுடைய ஊழல் மந்திரிகள்கிட்ட அடிச்சு வச்ச காசை பல ஆயிரம் கோடி லண்டன் சேர்க்கப்பட்டு விட்டது.
Annamalai சேர்த்திருக்காரா?
லண்டன்ல Annamalai பல ஆயிரம் கோடி லண்டன்ல சேர்க்கப்பட்டு விட்டாச்சு. அப்போ மீதி காலம் லண்டன்ல இருக்கக்கூடிய அந்த முதலீடுகளை பாதுகாப்பதற்கு தான் ஆறு மாசம் போறார். வேற எந்த காரணமும் இல்லை.
அப்ப கோர்ஸ் படிக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்களே,
கோர்ஸ் என்ன ஐபிஎஸ் விட பெரிய கோர்ஸ் இருக்கா?
இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ்ங்கிற ஒரு கோர்ஸ்.
இன்டர்நேஷனல் பா ஏங்க கட்சி விட்டு ஓடுறாரு, அப்புறம் எதுக்கு இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸே? ஒரு கட்சி தலைவன் ஆறு மாசம் ஊர்ல இல்லைன்னா என்ன ஆகும் அந்த கட்சி?
ஆறு நாள் இல்லைன்னா காணா போயிரு கட்சி. எவ்வளோ நாள்? ஆறு நாள் இல்லைன்னா ஆறு மாசம் உலகத்தை ஏதாவது ஒரு கட்சி த லீவ் போட்டு வெளிநாட்டுக்கு போனதா வரலாறு இருக்கா? மந்திரி பதவி இல்லாம வேற ஒரு மந்திரி இன்னொருத்தர் நியமிச்சுட்டு தான் போனோம். கட்சி அப்படி இல்லை. கட்சி தலைவர் என்பது ஆ நீங்க தினம் தினம் அறிக்கை, தினம் தினம் க கள்ள கள்ளக்குறிச்சி மேட்ரு வரும், தினம் தினம் மரக்காணம் மேட்ரு வரும், தினம் தினம் கருப்பு சட்டை போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுவார் எடப்பாடி. திமுக தினம் தினம் பிரச்சனை வரும். இதுக்கு ஆறு மாதம் கழிச்சு மொத்தமாக அறிக்கை கொடுத்துடலாமா, இல்லை லண்டன்லேருந்து அறிக்கை கொடுத்துடலாமா?
இல்லை, அதற்கு இடைப்பட்ட காலங்களில் தற்காலிக தலைவரோ அல்லது வேறு தலைவர் மாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கு அப்படின்றாங்க.
இல்லை மார்க்கு அதோட Annamalai கதை முடிஞ்சுது. Annamalai அப்படியே லண்டன் வாசி ஆயிடுவார். Annamalai லண்டன் வாசி ஆயிடுவார். Annamalai அரசியலில் ஓய்வு பெற நினைக்கிறார். அரசியலில் ஓய்வு பெற நினைக்கிறார். போதும், மூன்று வருட காலம் உழைத்ததை முந்நூறு வருட காலம் பா வாழலாம். ஆ மூன்று வருட காலம் உழைச்சதை சேர்த்த பணத்தில் எத்தனை வருஷம் வாழலாம்? முந்நூறு ஆண்டு காலம் வாழலாம்.
இல்லை, அந்த அளவுக்கு பணம் சேர்த்து வச்சிருக்கிறாரா என்ன?
ஏங்க ஒரு ஒரு சாதாரண எம்எல்ஏ ஆயிரம் கோடி சேர்த்து வச்சிருக்காங்க. ரொம்ப உங்களுடைய அரசு அரசியல் அறியாமை பற்றி நான் வேதனைப்படுறேன். சாதாரணமாக சினிமா தேட்டர் போஸ்ட் ஓட்டிட்டு இருந்தவர் யாரு? விருதுநகர் திருத்தங்கல் ராஜேந்திர பாலாஜி ஐயாயிரம் கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்காரு. எவ்வளவு? ஐயாயிரம் கோடி. ரெண்டாயிரத்துல மதிமுகவில் கவுன்சிலராக வந்தவர் செந்தில் பாலாஜி எத்தனை வீடு எத்தனாயிரம் கோடி கட்டினார் பார்த்தீங்களா? பொன்முடி ஆறாயிரம் ரூபாய்க்கு சம்பளத்துக்கு இருந்த வாத்தியார். அரசு புள்ளி விவரப்படி ஆயிரம் கோடி ரூபாய்க்கு குவாரி செம்மண் வித்துருக்காரு. இப்போ டாஸ்மாக்கு பலாயிரம் கோடி ஊழல், மணல் நான் அஞ்சு மாவட்டத்தில் மண் அள்ளுனது அரசு இழப்பீடு ஐயாயிரம் கோடி டிஜிபிக்கு கொடுத்தாங்களா? எவ்வளவு? நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி. பார்த்தீங்களா பேப்பரு? பார்த்தீங்களா பார்க்கலையா? ஆ யாரு? புதுக்கோட்டையில் ரோஜா ஒயின்ஸ் சாக்கண கடை வச்சிருந்த புதுக்கோட்டை ராமச்சந்திரன் எவ்வளவு மணல் திருடியிருக்காரு? நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி. இருபத்தாறு லட்சத்தி இருபத்தாறு லட்சத்தி ஆறாயிரம் யூனிட் மணல் திருடப்பட்டிருக்கு. எத்தனை? ஆறு மாவட்டத்தில், அதாவது திருச்சி, பெரம்பூர், கரூர், வேலூர், இதுல அஞ்சாறு மாவட்டத்தில் இந்த ஐயாயிரம் கோடி. இன்னும் எத்தனை மாவட்டம் இருக்குது இதுல? எழுபது மாவட்டம் இருக்கு. அப்போ அஞ்சு மாவட்டத்தில் ஐயாயிரம் கோடினா அரசுக்கு கிடைச்ச புள்ளி விவரங்கள்ல ஒரு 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 பேப்பருக்கு ஐயாயிரம் கோடி. அப்போ ஆறுமுகசாமி ஒரு ஐயாயிரம் கோடி வச்சிருக்காரு, சேகர் ரெட்டி ஒரு ஐயாயிரம் கோடி வச்சிருக்காரு, கே சி பழனிசாமி வச்சிருக்காரு, மணல் ராமச்சந்திரன், மணல் ரத்தனம், கரிகாலன், ஆறு பேர். ஆரஞ்சா முப்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி இருக்கு. இப்போ அரசு புள்ளி விவரம் தான் சொல்லலை. அப்போ Annamalai திமுகவையும் வசூல் பண்ணியிருக்காரு, அண்ணா திமுக வசூல் பண்ணியிருக்காரு. அப்போ எத்தனாயிரம் கோடி? ஐயாயிரம் கோடி சாதாரணம். எடப்பாடி மீது அறப்போர் ஜெயராம் கொடுத்து ஐபிஎஸ் ஐயாயிரம் கோடி ரூபாய் மொத்தம் பில்லை போட்டு எடுத்துக்கிட்டாருன்றாரு. பில்லை போட்டு இருக்காதே வழக்கு. அப்புறம் நீங்க ஒரு லட்சம் கோடி வச்சிருக்காங்கிறாரு யாரு? நம்ம உள்ளாட்சித்துறை முன்னாள் அமைச்சர் வேலுமணி. அந்த அப்பா உள்ளாட்சித்துறை செயலாளர் இருந்தவர் தான் இப்ப நேருகிட்டு இருக்காரு. எப்படி அரசியல் பாருங்க. உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேருவிடம் உள்ளாட்சித்துறை செயலாளராக இருந்த கார்த்திகேயன் ஐஏஎஸ் யார்கிட்ட இருக்காரு? அவர்கிட்ட தண்ணி கொடுத்தாரு, இப்போ இவர்கிட்ட தண்ணி கொடுக்குறாரு. எவ்வளவு எவ்வளவு? மூணாயிரம் அதிகாரிகள், இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள் முந்நூறு இடத்துல நடந்ததா இல்லையா ரெய்டு? சசிகலா என்ன தேசிய செயலாளரா, அகில இந்திய செயலாளரா, இல்லை அதிமுகவினுடைய ஸ்தாபகரா, எம்ஜிஆருக்கு முந்தி அதிமுகவை உருவாக்கியவரா? யார் சசிகலா? ஜெயலலிதா வீட்டு வேலைக்காரி, பத்து பாத்திரம் கழுவுற பொம்பளை. வேற என்ன அந்த அம்மாவுக்கு வேலைக்காரி என்ன அர்த்தம்? இல்லை ஐஏஎஸ்ஆ, இல்லை ஐபிஎஸ்ஆ, இல்லை நாடாளுமன்ற உறுப்பினரா? பத்து பாத்திரத்துக்கு அஞ்சு லட்சம் கோடி இருக்கு, பத்து பாத்திரம். அப்ப பதினோராவது பாத்திரத்தை எவ்வளோ இருக்கும்? ஆக Annamalai அரசியலில் ஓய்வு பெறுகிறார். அரசியல்ல ஓய்வு, ஏன்னா உறுதி.
அப்ப அரசியல் ஓய்வு பெறுறது உறுதி அப்படின்றீங்க.
நீங்க ஒரு ஒரு கட்சி பரபரப்பா இருக்கும் போது நான் லண்டன்ல படிக்க போறேன்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
இல்ல இப்போ அவ்வளோ
அமைதி அமைதியாக நான் ஓய்வு பெறுகிறேன்.
இல்லை சார், இப்போ இந்த விஷயத்தை நீங்க சொல்லும் பொழுது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை எதிர்நோக்கி இருக்கிறாங்க பாஜக. மக்களவை தேர்தலில் ஒரு கூட்டணி அமைச்சு கணிசமான வாக்குகள் வாக்கு சதவீதத்தையும் பெற்றிருக்கிறாங்க. இப்போ இதை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்களுடைய டார்கெட்டாக இருக்கும் பொழுது அண்ணாமலைங்கிற ஒரு பிம்பம் பிம்பத்தை வச்சு தான் நீங்கள் பாஜக அந்த மூன்று வருடத்துல வளர்ந்துருக்கு. அப்போ இந்த விஷயத்தை வந்து அடுத்த கட்டமாக கொண்டு போகணும் அப்படின்னா Annamalai இங்கே தமிழ்நாட்டுக்கு முக்கியமான தேவையில்லை. அப்போ அதை வந்து பாஜக கருதாதா மேலிடத்துல?
இல்ல பாஜக இப்ப அதெல்லாம் முதல்ல சொல்றேன், ரெண்டு அணி சார். ஆர்எஸ்எஸ் ஒரு அணி, பாஜக ஒரு அணி, பிராமின் நான் பிராமின் அணி. இதுல நான் பிராமின் அணியில் இருக்கார் யாரு? Annamalai. இது வலுவிழந்து கொண்டே போகுது, அது வலுவாகி கொண்டே போகுது. அதனால நீங்க அண்ணாமலையிடம் இருக்கக்கூடிய நீங்க சேர்த்த அடித்த சொத்துக்கள் பூரா ஹெல்த் விஜயபாஸ்கர்ட்ட வாங்கினதுலேருந்து வேலுமணிகிட்ட வாங்கினதுலேருந்து எல்லாம் மணல் ராமச்சந்திரன்கிட்ட வாங்கினதுலேருந்து எல்லாமே ஆர்எஸ்எஸ் கோப பார்வைக்கு உள்ளாக நேரிடும். இப்போ மோடி அமித்ஷா இருக்க வரைக்கும், பி எல் சந்தோஷ் இருக்க வரைக்கும் நீங்கள் அரசியல் பண்ணலாம். இவர்கள் எப்போ வேண்டுமானாலும் வெளியேறலாம். இப்போ யார் வெளியேறா? கேசவ விநாயகன் வெளியேறதை போல எப்போ வேண்டுமானாலும் வெளியேறலாம். வெளியேறுக வெளியேறுகிற பொழுது அண்ணாமலைக்கு எந்த நாதியும் இல்லாமல் போயிடும். எதுல? கட்சியில. அப்போ அண்ணாமலையை பி எல் சந்தோஷ் இப்போ டம்மி ஆக்கிட்டாங்க. பி எல் சந்தோஷ டம்மி. இப்போ நாடாளுமன்றத்தில் மோடி அமித்ஷாவும் படுற பாடம் பார்க்குறீங்களா இல்லையா? ஐம்பது வயது இளைஞ டிஷர்ட் ஜீன்ஸ் போட்டுட்டு என்ன பண்றாரு பார்த்தீங்களா? இந்து உனக்கு மட்டும் சொந்தமானதல்ல, எனக்கும் சொந்தமானது. சிவன் உனக்கு மட்டும் சொந்தமானதல்ல, எனக்கும் சொந்தமானது. சிவனை வச்சு கூட இனிமே அரசியல் பண்ண முடியாது மிஸ்டர் மோடி. யார் சொல்றா? ஐம்பது வயது ஜீன்ஸ் பேண்ட் போட்ட, ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் போட்ட இளைஞனுக்கு முன்னாடி மோடி கதற ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க மேற்கு வங்காள நாடாளுமன்ற பெண் உறுப்பினர் மோஹித் மோ ஆ மகுவா மொய்த்ரா, அந்த அம்மா என்னை தூக்கி வெளியில போட்டீங்க, மேக்கப் டப்பா வாங்கினதா லஞ்சம். ஒரு ஐடியில் வேலை பார்த்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு ஐடி கம்பெனியில் makeup powder powder rose powder cream வாங்கினதா ஊழலாம், தூக்கி வெளியே போட்டீங்களா? இப்போ அந்த அம்மா ரவுண்டு கட்டி அடிக்குது. டெல்லி மம்தா பானர்ஜி, அது மேற்கு வங்காள மம்தா பானர்ஜி, இது டெல்லி மம்தா பானர்ஜி. மோடி தப்பிச்சு ஓடுறாரு. ராகுலுக்கு இப்போ ராகுல் வந்து ஆயிரம், நீங்க ஆயிரம் வோல்டேஜ் கரண்ட் மாதிரி நூறு பேர் அப்படியே சவுண்டு எங்க நாடாளுமன்றத்தில் ஓம் ஓம் பிர்லா மாட்டிக்கொண்டு மிழு முழிக்கிறார். இதுதான் இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் நடக்குது. தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையினுடைய கடந்த காலத்தை போல அரசியல் மிக எளிதாக இருக்காது. ஏன்னா எதிரிகள் பூரா ஆர்எஸ்எஸ், கே டி ராகவன்லேருந்து வானதி சீனிவாசன், Tamilisai, இங்கே இங்கே இருக்கக்கூடிய பிராமின் லாபி, மயிலாப்பூர் லாபி, மாம்பழம் லாபி, சங்கரப்பட லாபி, காஞ்சிபுரம் லாபிலாம் யாரு கூட இருக்கு? நாக்பூரோடு இருக்கு. நாக்பூர் அதிகாரம் படைத்த பி எல் சந்தோஷ் இப்போ நாக் அவுட் ஆயிட்டார்.
இல்லை, இந்த இப்போ இந்த விஷயத்தோட இப்போ Annamalai அவர்கள் கட்சியிலிருந்து இப்போ ஓரங்கட்டப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அப்போ இது இந்த வாய்ப்புகள் அதிகமாகும் பொழுது நீங்க சொல்லக்கூடிய அந்த எதிர்த்து இருக்கக்கூடிய நபர்கள் இப்போ ஓரங்கட்ட ஆல்ரெடி வந்து அண்ணாமலையால் ஓரங்கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிற க கே டி ராகவன் உட்பட பல மூத்த தலைவர்கள் வந்து இங்கே ரோலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றீங்களா?
சார், பிராமின் இங்கே அரசியல் பண்ண முடியாது சார். எல்லா பிராமின் நான் பிராமின் Tamilisai பின்னாடி தான் உட்காந்து செய்ய முடியும்
அதான் இப்போ Tamilisai கூட இப்போ அமித்ஷாவை சந்தித்ததாக ஒரு தகவல். இப்போ இது எல்லாமே வந்து இதை பொருத்தி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா தானே பார்க்க முடியுது.
சார். Annamalai வெளியேறுகிறார், நீங்க Tamilisai வர்றாரு வச்சுங்க. Tamilisai ஏன்னா அண்ணாமலையுடைய வலதுகரம் இடதுகரம் மேற்புறம் கீழ்ப்புறம் வடக்கு திசை சூர்யா வெளியே போயிட்டார. சூர்யாவே காப்பாற்ற முடியலையே, சூர்யாவை காப்பாற்ற முடியலையே, சூர்யாவே காப்ப உன உன உனக்காக ஊனும் உயிரும் நீங்க நீ எதை சொல்றியோ தம்பி உடையான் படைக்கஞ்சார்மன் எதை சொல்ல செஞ்சாலு யார்?
நம்ம கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு.
சூர்யா. ஆ அவரே நீ காப்பாற்ற முடியல, நீ உன்னை எப்படி, உன்னை நம்பி எப்படி ஆள் வருவான்? ஆ நீ நாலு பேரை காப்பாத்துறா தானே நாற்பது பேர் ஆவான். ஓ, உன்னையும் காப்பாற்றிக்க முடியல, உன்னை நம்பி நம்பினவனையும் காப்பாற்றிக்க முடியல. அப்போ உன்னுடைய சரிவு ஆரம்பிச்சிருச்சு, உன்னுடைய ஆட்டம் முடிய ஆரம்பிச்சிருச்சு. என்ன காரணம்? இனி நீ சொன்ன ஐடி நடக்காது, நீ சொன்னால் எந்த மத்திய அரசு அதிகாரியும் கேட்க மாட்டாங்க. ஆர்எஸ்எஸ் தடை போடும். ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் பத்தி அண்ணாமலைக்கு தெரியல. இப்ப தெரிந்து கொண்ட பிறகு வெளியேறுகிறார், தப்பி ஓடுகிறார், லண்டனுக்கு தப்பி ஓடுகிறார். அங்க ஒன்றும் படி படிக்க போறதில்ல. அங்க டுட்டோரியல் நிறைய இருக்கு, வீதிக்கு வீதி வச்சிருக்கான். எங்க வண்ணாரப்பேட்டையில இது ஜவுளி கடை வச்சிருக்கிற மாதிரி. ஆ அங்கே போய் நீங்கள் ஒரு ஆயிரம் பவுன்ஸை கொடுத்தீங்கன்னா நீ ப அந்த அந்த பக்கமே போக வேண்டாம், ஆறு மாதத்துக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருவான். இதுக்கு தான் அங்கே போறாரு. அது அல்ல, அரசியலே வேண்டாம், ஆளை விடுங்கன்னு போறாரு. பல ஆயிரம் கோடிகள் அங்கே போய் சேர்ந்துருச்சு, பல ஆயிரம் கோடிகள் அங்கே போய் சேர்ந்துருச்சு. ஒன்றும் இல்லை, தினகரனை லண்டனில் ஹோட்டல் வாங்கி வச்சுருந்தார். திருத்துறைப்பூண்டியில் லேகியை வச்ச குடும்பம் அது. திருத்துறைப்பூண்டியில் சசிகலா என்ன என்ன விற்றாங்க? லேகியை விற்ற சித்த வைத்தியர் அவங்க அப்பா, அவரே லண்டனில் ஹோட்டல் வாங்கி வச்சுருந்தார். அந்த ஹோட்டல் வழக்கு தானே ஜெயலலிதாவுடைய வழக்கோடு சேர்ந்து நடத்தும் போது தான் ஜோதியை விட்டுட்டு போனது. இந்த ரெண்டு வழக்கு சேர்த்துனா வழக்கு நீங்கள் டான்சி வழக்கு ஜெயலலிதா தீர்ப்பே வந்திருக்காது. ஏன்னா லண்டனில் போய் டாக்குமெண்ட்லாம் எடுக்க முடியாது. ஜெயலலிதாவை இந்த வழக்கை பிரித்து இந்த தண்டனையாக லண்டன் ஹோட்டல் வழக்கை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி ஜோதியை வெளியே விரட்டி விட்டதா தினகரன். அப்போ தினகரனே லண்டன்ல கோல்ஃப் மைதானத்தோடு, என்ன மைதானம், ஆ பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஹோட்டல் வாங்கும்போது அண்ணாமலையா வாங்க முடியாது.
கோல்ஃப் மேதா.
ஆ மன்னார்குடியில சாதாரண மெடிக்கல் கடைக்காரரே லண்டன்ல ஹோட்டல் வாங்கும்போது அண்ணாமலைக்கு நீங்க கொங்கு பெல்ட்டில் பெரிய நெட்வொர்க் இருக்கு. ஆ அதனால அண்ணாமலை லண்டனுக்கு அரசியலை விட்டே தப்பி ஓட்டம், இதுதான் நடக்க போகுது.
இப்போ நிச்சயமாக இப்போ இந்த விஷயத்துல வந்து Tamilisai அவர்களுடைய அந்த பயணத்தை பார்க்க முடியுது. ஏன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி வந்து வெளிப்படையாகவே பாஜகனுடைய ஐடி விங் உட்பட சமூக விரோதிகள் வந்து கட்சிக்குள்ளே சேர்றாங்கன்ற விமர்சனம் உட்பட இது இதெல்லாம் வந்து Tamilisai சவுந்தரராஜன் நேரடியாக பேட்டி கொடுத்தது. இதற்கு பிறகுதான் வந்து பூதாகரமாகுது. அமித்ஷா அவர்கள் வந்து தெலுங்கானா இது ஆந்திராவில் வந்து பதவியேற்பின் பொழுது நேரடியாக அமித்ஷா கூப்பிட்டு வச்சு வான் பண்ணார்ன்ற செய்திகள்லாம் மழை வந்துச்சு. இப்போ இது எல்லாம் சரியான வாய்ப்பாக வந்து Tamilisai பயன்படுத்துறாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா மீண்டும் Tamilisai சவுந்தரராஜன் போய் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்ததாகவும் ஒரு தகவல் வெளியாக இருக்கு.
அமித்ஷா சந்திச்சதுக்கு பின்னாடி கண்டிப்பாக அண்ணாமலை விலகல், Tamilisai தலைவர் ஆவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் ஆளை விட்டுருங்க. அண்ணாமலை அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் ஐடி ரெய்டு பண்ணணும், சவுக்கு சங்கரை போல ஆட்கள் வேணும், மதன் ரவிச்சந்திரன் போல ஆட்கள் வேணும். இப்படி இருந்தால் தான் அவரால் அரசியல் பண்ண முடியும். பிஎல் சந்தோஷ் வேணும், எப்போ வேண்டுமானாலும் அமித்ஷாவோட பேசணும், மோடியோட பேசணும். இதெல்லாம் இவ்வளோ நாள் பார்த்துட்டு இருந்த ஆர்எஸ்எஸ் இனி பார்க்காது. ஏன்னா இனி எல்லா இடத்துலையும் செக்கு வைக்கப்படும். அவ Annamalai மாட்டினார்னா கண்டிப்பாக Annamalai மீது கண்டிப்பாக நடவடிக்கை பாயும். இன்னும் செந்தில் பாலாஜியை போல் Annamalai யும் நீங்கள் கடுமையான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். அதனால கண்டிப்பாக சந்திக்க வேண்டிய வரும்.
செந்தில் பாலாஜி அளவுக்கு சந்திப்பார் அவரு.
இது உடனே நடக்காது. ச ஆர்எஸ்எஸோடு காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்கன்னா, ஏன்னா இப்போ மோடி அமித்ஷா ஆர்எஸ்எஸ் மோதல் பனிப்போர் இப்போ தெரு போராக மாறப்போகுது. மாறுகிற பொழுது இப்போ தேசிய செயல் நட்டா பதவி விலகிட்டாரு. இப்போ யார் தேசிய செயலாளர், தேசிய தலைவர் யாரு? ஆர்எஸ்எஸ் ஆளா மோடி ஆளா? இதில் தெரிஞ்சு போயிடும் யார் கை ஓங்குதுன்னு. யார் கை ஓங்குது? மோடி கை அமித்ஷா கை ஓங்குதா, மோகன் பகவத் கை ஓங்குதா? எங்க எதில் தெரிஞ்சிடும்? தேசிய இப்போ பாஜக தேசிய தலைவர் போடுறதுலும் தெரிஞ்சு போயிடும். அப்போ Annamalai எஸ்கேப் ஆகிறதுக்கு நீங்கள் என்ன காரணம்னு தெரிஞ்சு போயிடும்.
சரி சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு.
நன்றி, வணக்கம்.